குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த விக்னேஷ், யோகேஸ்வரன், சூர்யா, இளங்கோ ஆகியோர் காரில் குற்றாலம் சென்றனர். அருவியில் குளித்த பிறகு ஊருக்கு காரில் புறப்பட்டனர். சங்கரன்கோவில் தெற்கு ரத வீதியில் உள்ள ஒரு ஹோட்டலில் சாப்பிட சென்றனர். அந்நேரத்தில் சங்கரன்கோவில் ஊராட்சி ஒன்றிய தலைவர் லாலா சங்கரபாண்டியன் தனது ஆதரவாளர்களுடன் சாப்பிட வந்தார். லாலா சங்கரபாண்டியன் திமுகவைச் சேர்ந்தவர். சாலை ஓரத்தில் காரை நிறுத்துவதில் இருதரப்புக்கும் பிரச்சனை ஏற்பட்டது. ராமநாதபுரம் இளைஞர்களை பார்த்து லாலா சங்கரபாண்டியன் சத்தம் போட்டுள்ளார். இதனால் இருதரப்புக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பில் முடிந்தது. லாலா சங்கரபாண்டியனின் ஆதரவாளர்கள் ராமநாதபுரம் இளைஞர்களை சரமாரியாக தாக்கினர். அவர்களது காரையும் அடித்து நொறுக்கினர். இருதரப்பும் நடு ரோட்டில் சண்டை போட்டுக் கொண்டதால் அப்பகுதியில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மக்கள் பாதிக்கப்பட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. விஷயத்தை கேள்விப்பட்டு விரைந்து வந்த போலீசார் காயம்பட்ட ராமநாதபுரம் இளைஞர்களை மீட்டு சங்கரன்கோவில் அரசு மருத்துவமனையில் அட்மிட் செய்தனர். சிகிச்சை அளிக்கப்படுகிறது. லாலா சங்கரபாண்டியனும் ஆதரவாளர்களும் தங்களை தாக்கியதாக நான்கு இளைஞர்களும் போலீசில் புகார் செய்தனர். பதிலுக்கு லாலா சங்கரபாண்டியனும் புகார் அளித்தார். இளைஞர்கள் தாக்கியதில் தனக்கும் காயம் ஏற்பட்டதாக கூறி தனியார் மருத்துவமனையில் அட்மிட் ஆனார். இதனிடையே ராமநாதபுரம் இளைஞர்கள் தங்களுக்கு தெரிந்த அமைச்சர் ஒருவரிடம் விஷயத்தை கொண்டு சென்றதாக கூறப்படுகிறது. இதனால் விவகாரத்தில் புதிய திருப்பம் ஏற்பட்டுள்ளது. இருதரப்பினரின் புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா வீடியோவை பார்த்து அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க போலீசார் முடிவு செய்துள்ளனர்.